கௌஷிகர் இவர் ஒரு சத்திரிய அரசர். இவர் வசிஷ்டரை பார்த்து, நாமும் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கினால் என்ன, நாமும் தவம் செய்தால் என்ன என்ற ஒரு எண்ணத்திற்கு வந்து விட்டாராம். அதனால் இவர் தன்னுடைய அரச பதவியை துறந்துவிட்டு காட்டிலே அமர்ந்து தவம் செய்கிறாராம். அப்பொழுது இந்திரன் பார்க்கிறான், இவர் தவம் செய்து மேன்மை நிலை அடைந்து விட்டால் எப்படி அப்படின்னு என்ன ஒரு எண்ணம் பண்றான்னா, தன்னுடைய தேவலோகத்து மங்கை மேனகையை அனுப்புகிறான் அவருடைய தவத்தை கலைப்பதற்காக. அப்போ இவர் தவம் பண்ணும் பொழுது இந்த மேனகை வந்து நடனம் ஆடுகிறாளாம். அதனால இவருடைய அந்த கவனம் கலைந்து விட்டது, சிதறி விட்டது. அதனால இவர் என்ன பண்றாருன்னா, மேனகையோடு காதல் கொண்டு விடுகிறார் கௌசிகர். அதனால பிறந்த குழந்தை தான் சகுந்தலை. இந்த சகுந்தலை பிறந்தவுடன் மேனகை என்ன பண்றா, தேவலோகத்து பெண்டிர்களுக்கு என்று ஒரு குணம் உண்டு. என்னன்னா, குழந்தை மட்டும் பெற்றுக்கொள்வார்களே தவிர அதை வளர்க்க மாட்டார்கள். அதை அப்படியே காட்டிலே விட்டு விட்டு சென்று விடுகிறாளாம் மறுபடியும் இந்திரலோகத்துக்கு. ஆனா இதனால மனம் உடைந்தார் விஸ்வாமித்திரர். ஏன்னா அவர் தான் கௌஷிகர். அவர் என்ன பண்றாரு, இந்த குழந்தையை தவறென்று கருதி, ஏன்னா தன்னுடைய தவம் கலைந்து விட்டதல்லவா, அதனால கோபப்பட்டு அவரும் சென்று விடுகிறாராம். அப்பொழுது கண்வ மகரிஷி அந்த குழந்தையை வளர்க்கிறாராம். காட்டுக்கு வருகிறானாம் துஷ்யந்தன். சகுந்தலை பார்த்து காதல் கொண்டு கந்தர்வ மணம் செய்கின்றானாம். அப்பொழுது பிறந்த குழந்தை தான் பரதன். அந்த குழந்தையும் காட்டிலே விட்டுவிட்டு இவன் நாடால சென்று விடுகிறான் தன்னுடைய அரசாட்சிக்கு. அப்பொழுது இந்த சகுந்தலை என்ன பண்றா, தன்னுடைய தந்தையான விஸ்வாமித்திர முக மகரிஷியிடம் சென்று கேட்கிறாளாம், அப்பா என்னை வாழ வைக்க மாட்டீர்களா, என்னை அரசபை அரச சபைக்கு கூட்டிக் கொண்டு போய் இந்த நீதியை சொல்ல மாட்டீர்களா, எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, குழந்தை பிறந்து விட்டது, ஆனால் இப்பொழுது கணவன் யார் என்று கேட்கிறார்கள் அல்லவா இந்த உலகம், அதற்கு பதில் சொல்ல வேண்டுமே அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் என்ன பண்றார், விஸ்வாமித்திர மகரிஷி நாட்டுக்கு சென்று கேட்கிறாராம் துஷ்யந்தனிடம், என்னுடைய பெண்ணை ஏற்றுக்கொள்ளப்பா அப்படின்னு. ஆனா அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறானாம். அப்பொழுது இவர் என்ன பண்றாரு, அவனுடைய கால்களில் விழுந்து வணங்குகிறாராம். அப்பொழுது அங்கே வசிஷ்டர் தோன்றி சொல்கிறாராம், பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று. அப்போ இவர் ஆச்சரியப்படுறாராம் விஸ்வாமித்திரர். ஏன்னா கடுமையான தவம் செய்து பஞ்சாக்னி மத்தியில் நின்ற பொழுதும் இவருக்கு இந்த பட்டம் கிடைக்கவில்லை. ஆனால் தன்னுடைய சொந்த மகளை காப்பாற்றுவதற்காக தான் மகரிஷி என்பதையும் மறந்து ஒரு ராஜாவுடைய காலில் விழுந்தான் இல்லையா, தன்னுடைய கடமையான தந்தை என்ற ஸ்தானத்திலிருந்து அவர் தன்னுடைய கடமையை ஆற்றினார் என்ற ஒரே காரணத்திற்காக அவருக்கு இந்த அருமையான பிரம்ம ரிஷி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இது ரொம்பவும் அருமை அல்லவா? ஏன்னா தந்தையாக தனது கடமையை செவ்வனே செய்தார் அல்லவா, அதற்கு வசிஷ்டர் கொடுத்த அற்புதமான பட்டம் தான் இந்த பிரம்ம ரிஷி பட்டம். ஓம் நம சிவாய.